கோவிஷீல்டு தடுப்பூசியில் அரிதான அரிதான வகையில் பக்க விளைவுகள் இருப்பதாக அந்நிறுவனம் லண்டன் கோர்ட்டில் கூறியுள்ளதால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு பல்வேறு டாக்டர்கள் சொல்லி உள்ளனர். ரொம்ப ரொம்ப ரேராக தான் பக்க விளைவு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கரோனா தடுப்பூசி சான்றிதழ் எல்லாருக்கும் வழங்கப்பட்டிருக்கும். அதில் மோடி படம் நீக்கப்பட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. இந்தியாவில் 2 தடுப்பூசி போடப்பட்டது, கோவிஷீல்டு, கோவாக்சின். கோவாக்சின் தடுப்பூசியானது ரொம்ப பாதுகாப்பானது அப்படின்னு பாரத் பயோடெக் நிறுவனம், அதனுடைய தயாரிப்பு நிறுவனமான பாரத் பயோடெக் நிறுவனம் எக்ஸ் வலைத்தளத்தில் தெரிவிச்சிருக்கு, கோவாக்சின் பாதுகாப்பானது அப்படின்னு. இன்னொரு விஷயம், தடுப்பூசி கட்டாயம் கிடையாது, அவரவர் விருப்பப்படி தான் போட்டுக்கலாம், யாரும் அவங்கள கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் சட்டம் இருக்குது. இருந்தாலும் எல்லாருமே ஃபோர்ஸ் பண்ணி தான் போட வச்சுருப்பாங்க. நிறைய பேர் போடலை. யாருன்னா போடாமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். போட்டவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, ரொம்ப ரேராக தான் ஏதோ வருது அப்படின்னு சொல்கிறாங்க. யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் தயார் நிலையில் உள்ளது. ஸோ இதனால் தேர்தல் ஆணையத்திடம் பள்ளிக் கல்வித்துறை அனுமதி கேட்டிருக்கு. ரிசல்ட் வெளியிடுறதுக்கு மே 6ஆம் தேதி வெளியிடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலை டு சென்னை இடையே நாளை முதல் ரூபாய் 50 கட்டணத்தில் சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தஞ்சை பெரிய கோயில் பராமரிப்பு பணி தொடர்பாக அவதூறு பரப்பினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழ்நாடு அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆன்லைன் சூதாட்டம் பற்றி விளம்பரப்படுத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் ரேஷன் அட்டைக்கு 2 மகிழ்ச்சி செய்தி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றின வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.